அனைவருக்கும் வணக்கம். ஆறு ஏழு இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிறந்த அனைவரும் நலமாய் இருக்க எல்லா வல்ல மகாசக்தி நாராயணியை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, திதி ஏகாதேசி, நட்சத்திரம் விசாகம், சந்திராசிரம நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி. இன்றைய நாள் சிறப்பு. பெருமாள் வழிபாடு செய்வது நலம் பயக்கும். மேசராசி நேயர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசி நேயர்களே, நஷ்டம் பெறும் நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். மிதுன ராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாகும். கடகராசி நேயர்களே, சங்கடங்கள் வரும் நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசி நேயர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசி நேயர்களே, தடைகள் உண்டாகும் நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். துலா ராசி நேயர்களே, லாபம் கிடைக்கும் நாளாக உள்ளது. விருச்சிக ராசி நேயர்களே, அமைதியான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாக உள்ளது. மகர ராசி நேயர்களே, பணவரவு உண்டாகும் நாளாக உள்ளது. கும்பராசி நேயர்களே, முயற்சிக்கு பலன் கிடைக்கும் நாளாக உள்ளது. மீன ராசி நேயர்களே, நன்மைகள் பெறும் நாளாக உள்ளது. வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.